இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்கிற அறிவுரையை தான் பார்க்க போகிறோம். ஹால் டிக்கெட்டை நம்ம எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்போம். அதில் கீழே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. யாராவது படிச்சிருப்போமான்னு கேட்டால் படிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா இப்போ இருக்கிற நேரத்தில் புக்கை போட்டுறதே பெருசு. எல்லாருமே புக்கை புரட்டிகிட்டு இருப்போம் நேரம். ஸோ இதெல்லாம் படிச்சிருக்க மாட்டோம். அதனால் உங்களுக்கு ஏன் கஷ்டம் அப்படிங்கிறதுனால நானே இந்த வீடியோவை மேக் பண்ணி போட்டுட்டேன். இந்த வீடியோவில் ஹால் டிக்கெட்டில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். இதை முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம படித்தோம் படிக்கலைங்கிறது வேறங்க. அதை தாண்டி சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் ஆகணும். இதை செய்யினா செய்யணும், செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. நம்ம அதனால் வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு கொஞ்ச நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணி முழுசாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஹால் டிக்கெட்டுங்க. இந்த ஹால் டிக்கெட்டில் நமக்கு தேவையானதை மட்டும் பார்ப்போம். இதில் வந்து முதல்ல வந்து டைமை பார்த்துக்கோங்க. இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள். எக்ஸாம் ஆரம்பிக்கும் நேரம் 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். 12:30 மணிக்கு எக்ஸாம் வந்து முடிஞ்சிடும். 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்குங்க. சரிங்களா? 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு 9 மணிக்கு போகலாம், 9:15க்கு போகலான்னு போகாதீங்க. அதை பற்றி கீழே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? முதல்ல பார்க்குறது கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை பார்ப்போம். முதல் பாயிண்டாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கருமை நிற பந்து முனை பேனாவை தான் பயன்படுத்த வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. பிளாக் கலரில் பால் பாயிண்ட் பேனா தான் பயன்படுத்தணும். ஜெல்லை யூஸ் பண்ணக்கூடாது, இங்கு பேனாவை யூஸ் பண்ணக்கூடாது. பால் பாயிண்ட் பேனாவாக இருக்கணும், அது கருப்பு கலரில் இருக்கணும். சரிங்களா? ஒரே பிராண்டு பேனா, ஒரு 2 பேனா 3 பேனா அள்ளி பேக்கெட்டில் போட்டு போங்க, அதுவே போதும். முதல் பகுதியை பார்த்துட்டுங்க. முதல் பகுதியில் கருப்பு நிற பேனாவை மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. வேறு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை. அடுத்து இரண்டாவது பகுதியை பாருங்களேன். இரண்டாவது பகுதியில் நேர அட்டவணையை கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது நேரம்தான். வருகை நேரம் 8:30 மணி, சலுகை நேரம் 9 மணிங்க. 9 மணிக்குள்ளே நீங்கள் ஆஜராகணும். 9 மணிக்கு மேலே போனால் அதான் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 9 மணிக்கு மேலே வந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு நிமிஷம் ஆனாலும் சரி, 2 நிமிஷம் ஆனாலும் சரி, அலோவ் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் அதனால் 8:30 மணிக்கு உள்ளே இருக்கணும். 8:30 மணிக்கு கேட்டை நீக்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8 மணிக்கு போகிறதே எவ்வளோ பெஸ்ட்டு தான். 8 மணிக்கு போங்க, போயிட்டு வெயிட் பண்ணுங்கள். 8:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, நீங்கள் உள்ளே போங்க. சரிங்களா? டைமை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். தாமதமாக போகக்கூடாது, அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். வரும்பொழுது என்ன கொண்டு வரணும்னா அனுமதி சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட்டை கொண்டு வரணும்னு கேட்டிருக்காங்க. ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து என்ன கமெண்ட் போட்டுட்ருக்கீங்கன்னா, சார் கலரில் பிரிண்ட்டு போடணுமா பிளாக் அண்ட் ஒயிட்டான்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு போட்டு போங்க, அதுவே போதும். தெளிவாக பிரிண்ட்டு போட்டுட்டு போங்க, தெளிவாக இருக்கணும். சரிங்களா? ஹால் டிக்கெட்டு கண்டிப்பாக வேணும். அதில் நீங்கள் சைன் வாங்கணும், அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பேசுவோம். அடுத்தது வேறு என்ன கொண்டு போகணும்னு பார்த்தா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆதார் அட்டை.
கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, நிரந்தர கணக்கு எண், பேன் கார்டு, ஓட்டர் ஐடி, இந்த ப்ரூஃபில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொண்டு போகலாம். மோஸ்ட்லி ஆதார் கார்டு கொண்டு போகிறது எவ்வளவோ பெட்டர். இதில் வந்து ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், அட்டையின் அசல் அல்லது நகல், அதாவது ஜெராக்ஸு ஒரிஜினல் ஏதோ ஒன்று கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார், சார் வந்து ஜெராக்ஸுன்னு கூட கேட்டிருக்காங்களா சார், நீங்கள் ஏன் சார் ஒரிஜினல் கொண்டு போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன் சார், ஜெராக்ஸுங்கிறத எல்லா இடத்துலையுமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரிஜினல் கேட்பாங்க, ஏப்பா ஒரிஜினல் கொண்டு வர மாட்டியா, ஏன் ஒரிஜினல் இல்லையா, படித்து பார்க்க மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து போயிட்டுருக்கிறது எக்ஸாமுக்கு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி அவங்க நம்மளை டென்ஷன் பண்ணுறாங்க, டென்ஷன் பண்ணுற மாதிரி கேட்குறாங்கன்னு வைங்க, நம்ம என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். நம்ம என்ன பிக்னிக்காக போயிட்டுருக்கோம் ஜாலியாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு? நம்ம எக்ஸாமுக்கு போகிறோம். நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து என்ன ஆகும், ஒரு மாதிரி மைண்டு டைவர்ட் ஆகும் இல்லையா, நம்ம வந்து டென்ஷனாக இருக்கிற மாதிரி ஆயிடுவோம். ஸோ அந்த இதெல்லாம் வேண்டாம். அதனால் ஒரிஜினல் கொண்டு போங்க, சரிங்களா? ஒரிஜினல் எல்லாத்தையுமே இருக்கும், இருக்காமலாம் இருக்காது. இந்த ப்ரூஃபில், இந்த நம்ம படித்த ப்ரூஃபில் ஏதாவது ஒன்று கொண்டு போங்க. ஆதார் அட்டை மஸ்ட்டு, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான டைமுக்கு போயிடணும், நம்ம கூட ஹால் டிக்கெட்டை கொண்டுட்டு போகணும், கூடவே வந்து இந்த மாதிரி ப்ரூஃபையும் கொண்டு போயிடணும். அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். காலையில் 8:30 மணிக்கு நம்ம உள்ளே போயிடணும். உள்ளே போயிட்டு நம்மளுடைய பெஞ்ச் டெஸ்க் இருக்கிற பகுதிக்கு போகணும். நம்மளுக்குன்னு குறிப்பிடப்பட்ட இடம் தானா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதில் நம்ம பேர் போட்டிருக்கா, நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர் போட்டிருக்கான்னு பார்த்துக்கணும், சரிங்களா? மஸ்ட்டு, எல்லாமே மஸ்ட்டு. ப்ரீ பிளான்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடணும், சரிங்களா? இப்போ நேரமும் காலமும் பார்த்துட்டுங்க. அடுத்தது கையொப்பமும் புகைப்படமும் அப்படின்னு தனியாக வந்து மூன்றாவது பதிவு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து OMR எப்போ கொடுப்பாங்கன்னா, எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடி OMR கொடுப்பாங்க. அந்த OMRல நம்ம சைன் வந்து பண்ணணும். OMRல ரெண்டு இடத்துல சைன் பண்ணுவாங்க. OMRை பற்றி நாமளே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்க்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் அதை பார்த்தா புரியும். OMRல நம்ம ரெண்டு இடத்துல சைன் பண்ணுவோம். அந்த சைனை மறக்காமல் கையெழுத்து போடணும், சரிங்களா? மறக்காமல் கையெழுத்து போடணும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் தமிழில் கையெழுத்து போடுறதா இங்கிலீஷில் போடுறதான்னு கேட்பாங்க. இங்கிலீஷில் போடுறது கொஞ்சம் ஓரளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னா அதிலே போடுங்க. எல்லாருமே இங்கிலீஷில் தான் கையெழுத்து போட்டு பழவி இருப்போம். ஸோ அதிலே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இங்கிலீஷில் தாராளமாக கையெழுத்து போடலாம், சரிங்களா? கையெழுத்து மஸ்ட்டு, ரெண்டு இடத்துல கையெழுத்து போடணும், கையெழுத்தை ப்ராப்பராக போட்டுடணும். அடுத்தது இரண்டாவதாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தேர்வு கூட அனுமதி சீட்டில் நம்மளுடைய போட்டோ இல்லை. இப்போ நமக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சு, நம்ம போட்டோ இல்லை. போட்டோ இல்லைன்னா தெளிவாக தெரியல, இல்லை என்ன பண்ணலாம், நம்ம போட்டோ வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணலான்னா ஒன்றும் பதட்டப்பட வேண்டியதில்லை. அதாவது என்னுடைய இதில் வந்து ஃபோட்டோ இல்லை, இல்லை ஃபோட்டோ மேட்ச் ஆகலை அப்படின்னு சொன்னால் நான் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து என்னுடைய பேர், அட்ரஸ்ஸு, என்னுடைய ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாம் எழுதிட்டு சைன் பண்ணிவிட்டு அது கூட என்னுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணி ஹால் டிக்கெட்டையும் அட்டாச் பண்ணி கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற தலைமை கண்காணிப்பாளர் அவர்கிட்ட சைன் வாங்கி நான் கொடுத்தா எழுத அலோவ் பண்ணுவாங்க. No problem. Mostly இப்படி இருக்காதுங்க, ரேராக தான் யாருக்காவது இப்படி வரலாம், மற்றபடி மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்துருங்க. அடுத்தது எக்ஸாம் முடியும் பொழுது நம்ம இடது கை பெருவிரல் ரேகை வைப்போம். நல்லா பார்த்துக்கோங்க, லெஃப்ட்டு கை வந்து பெருவிரல், அதை தான் ரேகையாக வைப்போம். மஸ்ட்டு ரேகை வைக்கணும், சரிங்களா? அதுவே வந்து நான் வந்து வைக்க முடியாத மாற்றுத்திறனாளி அப்படின்னா அவங்க முன்னாடியே வந்து நம்ம அப்ளிகேஷன் போடும்போதே சொல்லியிருப்போம் மாற்றுத்திறனாளி வைக்க முடியாதுன்ட்டு. ஸோ அவங்கன்னா ரிலாக்ஸேஷன் உண்டு, மற்றவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடையாது. கண்டிப்பாக வந்து ரேகை வைக்க வேண்டும். இதையும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதில் நம்ம மஸ்ட்டு பண்ணிக்கணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தேர்வர்கள் தங்களுடைய தேர்வு கூட அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட்டில் அரை கண்காணிப்பாளருடைய ஹால் சூப்பர்வைசருடைய கையொப்பத்தை கட்டாயம் வாங்கிக்கணும், வாங்கி பத்திரப்படுத்தி வைக்கணும். இதை பற்றி பிறகும் பேசுவாங்க, அப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மூன்றாவது பகுதியை பார்த்தாச்சுங்க. அடுத்தது நாலாவது பகுதியை பார்ப்போம். நாலாவது பகுதி வந்து வினா தொகுப்பு. இதை வந்து நாலாவது பகுதியில் கொடுத்துருக்காங்க. இது பொதுவாக வந்து கொஸ்டின் புக்லெட்டு நம்மகிட்ட கொடுப்பாங்க இல்லையா, அதை பற்றி பேசுகிறாங்க. தேர்வு தொடங்குறதுக்கு கால் மணி நேரத்துக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நமக்கு கொஸ்டின் புக்லெட்டை கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் புக்லெட்டை வாங்கின உடனே நம்ம மேலே நம்பர் எழுதிடக்கூடாது. ஒரு சில ஹாலில் என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கின உடனே நம்பர் போடுங்க நம்பர் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டுறக்கூடாது. இவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அனைத்து வினாக்களும் கரெக்டாக இருக்கா, இல்லை ஏதாவது விட்டு போயிருக்கா அப்படிங்கிறத முதல்ல வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா மாற்றிக்கலாமா, சரிங்களா? ஃபஸ்ட்டே செக் பண்ணிவிட்டு கண்டுபிடிச்சிட்டா மாற்றிக்கலாமா, இல்லைன்னா மாற்றிக்க முடியாது. OMR சீட்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான், கொஸ்டின் புக்லெட்டும் அதே மாதிரி தான். OMR சீட்டில் சில நேரத்தில் வந்து ஏதாவது டேமேஜ் இருக்கும், பார் கோடு டேமேஜ் இருக்கலாம், இல்லை நம்ம பேர் வந்து மாறி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆகிருக்கலாம். எந்த டேமேஜ் இருந்தாலுமே சரிங்க, OMR சீட்டாக இருந்தாலும் சரி, அது புக்லெட்டு இருந்த கொஸ்டின் புக்லெட்டாக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் பேனாவை வைக்காத வரைக்கும், பேனாவை வச்சு அவசரப்பட்டு டக்குன்னு ஏதாவது எழுதிட்டிங்கன்னா மாற்ற முடியாது, பார்த்துக்கோங்க. கேர்ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நம்மளு தான் அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு அப்புறம் தான் அதில் வந்து சேட் பண்ணவே ஆரம்பிக்கணும். வாங்கின உடனே நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பரை எழுதிடக்கூடாது. அதே மாதிரி வாங்கின உடனே கொஸ்டின் புக்லெட்லையும் எழுதிடக்கூடாது. எழுதிட்டா அது வந்து செல்லாதது, சரிங்களா? அதை இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, OMR சீட்டில் நம்ம கொஸ்டின் புக்லெட்டுடைய நம்பரை வந்து ஃபில் பண்ணுவோம், தெரியுங்களா? அதாவது கொஸ்டின் புக்லெட்டில் ஒரு நம்பர் இருக்குங்க, அதை எடுத்து நம்ம OMR சீட்டில் ஃபில் பண்ணுவோம். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ரவுண்டை வந்து சேட் பண்ணுவோம். அப்படி நம்ம ஃபில் பண்ணிவிட்டு மேலே நம்பரை எழுதிட்டு கீழே சேட் பண்ணணும் அப்படின்னா என்ன சேட் பண்ணுறோமோ அதை தான் எடுத்துக்குவாங்க. இப்போ ஒரு வேளை ஒருத்தர் நம்பர் வந்து 10,008ன்னு வைங்களேன், 10,008 மேலே கரெக்டாக எழுதிட்டார். ஆனால் சேட் பண்ணும்பொழுது 10,007ன்னு சேட் பண்ணிட்டாருன்னா என்ன சேட் பண்ணியிருக்காரோ அதை தான் வந்து இவங்க சரின்னு எடுத்துக்குவாங்களாம். மேலே சரியாக எழுதியிருந்தாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்களாம். மேலே எழுதுறதை வந்து அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. கீழே சேட் பண்ணுற ரவுண்டு பண்ணுற நம்பரை வச்சு தான் அவங்க பேப்பரை எவாலுவேஷன் பண்ணுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேலே போடுற நம்பரும் கரெக்டாக இருக்கணும், கீழே சேட் பண்ணுற ரவுண்டும் கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி கொஸ்டின் புக்லெட்டுடைய எந்த பக்கத்துலேயும் எந்த குறியீடும் இருக்கக்கூடாது. நல்லா கவனிங்க, கொஸ்டின் புக்லெட்டில் எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நல்லா கவனிச்சிங்களா? ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்கன்னா, கொஸ்டின் புக்லெட்டில் ரவுண்டு போட்டுக்கலாமான்னு கேட்குறீங்க, டிக் பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஸ்டின் புக்லெட்டில் ரவுண்டும் பண்ணக்கூடாது, டிக்கும் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் கடைசியில் அந்த கொஸ்டின் புக்லெட்டில் கடைசியில் ஒரு 2-3 பக்கத்தை எம்டியாக விட்டுருப்பாங்க. அந்த பக்கத்தில் நம்ம கணக்கு போட்டு பார்க்குறதுனா பார்த்துக்கலாம், வேறு ஏதாவது செஞ்சு பார்க்குறதுனா செஞ்சு பார்க்கலாம். அந்த 3 பக்கத்தில் நம்ம தாராளமாக என்ன வேணால் பண்ணிக்கலாம். மற்ற பகுதியில் நீங்கள் சேட் பண்ணக்கூடாது, ரவுண்டு பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. வந்து பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கொஸ்டின் புக்லெட்டு உங்களுக்கு கிடையாது, வேறு யார்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. கொஸ்டின் புக்லெட்டில் எந்த சேடும் பண்ணக்கூடாது. அடுத்தது OMR சீட்டை பற்றி 5வது பகுதியில் கொடுக்குறாங்க. OMR சீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முதல்ல OMR சீட்டை கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிட்டு நம்மளுடைய அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட்டில் இருக்கிற மாதிரி ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணுங்க. நம்மளுடைய ஃபோட்டோ கரெக்டாக இருக்கா, நம்மளுடைய விவரங்கள் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், அதில் சைன் போடுறதுனா போடணும், முன்னாடியே பண்ணிக்கணும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், OMR சீட்டை பயன்படுத்திய பிறகு மாற்றித்தரப்பட மாட்டாது. நாம் வந்து வாங்கின உடனே ஒரு ஆர்வத்தில் நம்பரை போட்டுறோம், இப்படி டக்குன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்க. போட்ட பிறகு ஒரு மிஸ்டேக்கை கண்டுபிடிக்கிறோம். சார் இந்த மாதிரி வந்து 100வது கொஷினில் வந்து ஷேர் பண்ணுற இடத்துல அந்த பாக்ஸ் இல்லை சார், என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அது வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க, ஸோ மாற்றி தர மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அது கொஷின் புக்லெட்டாக இருந்தாலும் சரி, ஆன்சர் சீட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அதை வந்து கவனம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு, 20வது கேள்வியில் ஏலையும் ஷேர் பண்ணிட்டாரு, பிலையும் ஷேர் பண்ணிட்டாரு. அப்போ என்ன சார் நடக்கும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ஒரே வினாவிற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் அந்த வினா வந்து தவறான விடையாக கருதப்படும். தப்பு தான், அதாவது அதுக்கு நெகட்டிவ் மார்க்கெலாம் கிடையாது, நெகட்டிவ் மார்க்காக பண்ண மாட்டாங்க. பட் அந்த கொஷின் வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க, நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பிளேடை வச்சு சொட்டுறது, இல்லை பேனா வச்சு அழிச்சு பார்க்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி பண்ணால் இன்வேலிட் ஆயிரும், சரிங்களா? நீங்கள் போட்டால் போட்டது தான், உங்கள் தலையெழுத்து அவ்வளோதான். ஸோ ஆன்சர் சேட் பண்ணும்பொழுதே கேர்ஃபுல்லாக சேட் பண்ணிக்கோங்க, பக்காவாக எல்லாத்தையும் பார்த்துட்டு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதாவது வினா தொகுப்பில் இருக்கிற அந்த மொத்த கேள்விக்கும் நம்ம வந்து OMR சீட்டில் வந்து கரெக்டாக சேட் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. 200 கேள்வினா 200 கேள்விக்கும் சேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து அந்த OMR சீட்டில் தேர்வறையின் கண்காணிப்பாளர், ஹால் சூப்பர்வைசரு, தேர்வர் 2 பேருமே கையொப்பம் இட்டிருக்க வேண்டும், 2 பேருமே கையெழுத்து போட்டிருக்கணும். நம்ம அந்த 200 கேள்வியை கூட்டி போடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து கூடுதலாக வந்து ஒரு 5 நிமிஷம் கொடுப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குதுங்க. சார் நான் எல்லாமே ஏல சேட் பண்ணிட்டேன் சார், நான் வந்து பியில் சேட் பண்ணவே இல்லை, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா ஏல வந்து நம்ம 200 கேள்விக்கு சேட் பண்ணியிருந்தா 2 0 0ன்னு போடுவோம், 3 கட்டம் இருக்கும். பியில் வந்து நம்ம சேட் பண்ணவே இல்லை, அப்போ என்ன பண்ணணும், பியில் வந்து 0 0 0 தான் போடணும். சியில் நம்ம சேட் பண்ணவே இல்லைன்னா 0 0 போடணும். சேட் பண்ணவே இல்லைன்னா நம்ம 0 தான் போடணும், சரிங்களா? அதுவே சேட் பண்ணியிருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்பரை போட்டுக்கோங்க.
அடுத்தது ஆறாவது பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். OMR answer சீட்டை எப்படி வந்து இன்வேலிடாக மாற்றுவாங்க அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இந்த தப்பெல்லாம் பண்ணோன்னா OMR சீட்டை இன்வால்வ் பண்ணிடுவாங்க. என்னென்னு பார்த்தா கருமை நிற பேனாவுக்கு பதிலாக வேறு பேனா யூஸ் பண்ணிட்டா, வேறு கலர் பேனா யூஸ் பண்ணுறோம், இல்லை வேறு இங்கு பேனா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்வேலிடு பண்ணிடுவாங்க. அடுத்து மூன்றாவது என்னென்னு பார்த்தோம்னா OMR சீட்டில் சுய விவரங்கள் இல்லை. அதாவது என்னுடைய OMR seat இல்லை, என்னுடைய OMR சீட்டு தப்பாக இருக்குது, அதை நான் மாற்றி வாங்கிட்டேன்னு வைங்க. மாற்றி வாங்கும்போது என்னாகும், OMR சீட்டு வந்து எம்டியாக இருக்குமா, அதில் வந்து எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும். நான் ஃபில் பண்ணிவிட்டு பதிவு எண் எழுதாமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னுடைய ரெஜிஸ்டர் நம்பர் போடாமல் நான் பாட்டுக்கு ஃபில் பண்ணிட்டு போயிட்டேன்னா அதை வந்து இன்வேலிடு பண்ணிடுவாங்க. ஏன்னா யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல, ஸோ இன்வேலிடு பண்ணிடுவாங்க. அதே போல் OMR சீட்டுக்கு பின்னாடி சில வழிமுறையை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிச்சுக்கிட்டு அதன்படி நடக்கணும். அதன்படி நடக்கலை அப்படின்னாலும் நம்மளுடைய OMR சீட்டை இன்வாலிடு பண்ணிடுவாங்க. பார்கோடு ஏதாவது டேமேஜ் ஆகுது அப்படின்னாலும் அதையும் வந்து இன்வாலிடு தான். தேர்வர் கையொப்பம் இடாத நேர்வுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்கள். தேர்வர் கையொப்பம் போடலைன்னா பேப்பர் இன்வாலிடு, சரிங்களா? அதனால் நீங்கள் முதல்ல கையெழுத்து போட்டிருக்கீங்களான்னு பாருங்கள், அவர் கையெழுத்து போட்டிருக்காரான்னு பாருங்கள். இதில் நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் சொன்னேன், நீங்கள் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல நீங்கள் கையெழுத்து போடுங்க, அவர் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல அவர் கையெழுத்து போடட்டும், சரிங்களா? நீங்கள் வந்து அவர் போகிற இடத்துல மாற்றி போட்டுறாதீங்க, அப்புறம் இன்வாலிடு தான். ஸோ கையொப்பத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தது பிற தேர்வருக்கு பக்கத்தில் போய் உட்காந்து எழுதுறது, பார்த்து எழுதுறது, அதே மாதிரி தேவையில்லாததை வந்து OMR seat எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணனாலும் OMR சீட்டை இன்வாலிடு பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வினா தொகுப்பில் வந்து நமக்கு ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பர் நம்ம எடுத்து எழுதிட்டு கரெக்டாக வட்டத்தை வந்து சேட் பண்ணணும். இப்போ கொஷின் புக்லெட்டில் 10,008ன்னு இருக்குன்றா, 10,008 நான் எடுத்து எழுதிட்டு நான் சேட் பண்ணியிருக்கணும். நான் எழுதிட்டு சேட் பண்ணாமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வட்டத்தை சேட் பண்ணாமல் விட்டுட்டனாலும் அதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அதனால் எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் செக் பண்ணி தான் பண்ணணுங்க. அடுத்தது ஏழாவது பகுதியில் மதிப்பெண் குறைத்தலை பற்றி பேசியிருக்காங்க. மதிப்பெண்ணை எதுக்கெல்லாம் குறைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுய விவரங்கள் கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில், அதாவது OMR சீட்டு நம்மளுது இல்லை, நம்மளது வந்து போட்ட தப்பாக வந்துருச்சு, வேறு ஏதோ வந்துருச்சு, நம்ம மாற்றிட்டோம், புதிய OMR சீட்டு வாங்கிட்டோம், அந்த OMR சீட்டில் ரெஜிஸ்டர் நம்பரை நம்ம தவறாக சேட் பண்ணிட்டோம். அதாவது மேலே நான் எழுதிட்டேன், கீழே ரவுண்ட் பண்ணுறது தப்பாக ரவுண்ட் பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று பண்ணிட்டேன்னா 2 மதிப்பெண் குறைக்கப்படும், சரிங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், 2 மதிப்பெண் குறைக்கப்படும். அடுத்தது இரண்டாவது பாயிண்டாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதாவது ABCDE நம்ம மொத்த மதிப்பெண் போடுவோம்ல, அந்த மொத்த மதிப்பெண் போடும் பொழுது தவறாக ஏதாவது பண்ணிட்டோம்னா, டோட்டல் மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா 2 மதிப்பெண் குறைக்கப்படும், சரிங்களா? 2 மதிப்பெண் இதுக்கும் குறைப்பாங்க. மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வினா தொகுப்பு எண்ணை வந்து எழுதாமலோ பகுதியளவு எழுதப்பட்டிருந்தாவோ 5 மதிப்பெண் குறைக்கப்படும். இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிக்கணும். அதாவது மேலே எழுதுகிற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 10,008ன்னு மேலே எழுதுவோம்ல, அதில் வந்து நான் ஒரு 2 நம்பர் தான் போட்டிருக்கேன், இல்லை எழுதவே இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. கீழே ரவுண்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா, ரவுண்டு பண்ணாமல் விட்டுட்டா இன்வேலிடு, சரிங்களா? கீழே ரவுண்டு பண்ணுறதை பண்ணிவிட்டு மேலே எழுதாமல் விட்டுருந்தா மட்டும்தான் 5 மார்க்கை கட் பண்ணுவாங்க.
அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இடது கை கட்டை விரல் ரேகை, அந்த ரேகையை வந்து வைக்கலை அப்படின்னா 2 மதிப்பெண் கட் பண்ணுவாங்க. சரிங்களா? ரேகை வைக்கலைன்னா 2 மதிப்பெண் கட் பண்ணுவாங்க. கையெழுத்து போடலைன்னா இன்வேலிடு, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது OMR விடைத்தாளில் எந்த ஒரு வினாவுக்கும் அது தொடர்பாக எந்த வட்டமும் போடலை. இப்போ 20வது கொஸ்டினுக்கு ஷேடே பண்ணலைன்னு வைங்க, என்ன பண்ணுவாங்க? 2 மார்க்கை கட் பண்ணிடுவாங்க. ஸோ தெரியுதோ தெரியலையோ 200 கொஸ்டினுக்கும் ஷேட் பண்ணி வச்சுட்டு வாங்க. புரியுதுங்களா? ஷேட் பண்ணாமல் விட்டால் 2 மார்க்கு கட் பண்ணுவாங்க. அதை பார்த்துக்கோங்க. எதுக்கெல்லாம் மார்க்கு கட் பண்ணுவாங்கன்னு கொடுத்தாச்சு, பார்த்துக்கோங்க. அடுத்தது 8வது பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். OMR விடைத்தாள் செல்லாததாக்கப்படுதல் அல்லது தேர்வரையே வந்து ஒதுக்கி வைக்கிறது. அதாவது தேர்வரை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. எதுக்காக அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா, இது பேசிக் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மற்றவங்கள பார்த்து எழுதுறது, மற்றவங்கள பார்க்க சொல்கிறது, அதாவது நாம் பார்த்து எழுதுறது கிடையாது, நாம் அடுத்தவனுக்கு காட்டுறது, இல்லை மற்றவருக்கு தெரியும் மாதிரி நம்ம ஏதாவது பண்ணுறது, வேறு ஏதாவது வெளியில் வந்து கேட்குறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹால் சூப்பர்வைசர் கிட்ட சார் இதுக்கு என்ன சார் ஆன்சர் அப்படின்னு கேட்குறது. அந்த மாதிரி கேட்டாவோ ஏதாவது பண்ணாவோ நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வெளியே அனுப்பிச்சுட்ருவாங்க. சரிங்களா? அதுக்கு மேலே வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. அடுத்தது அலைபேசி கொண்டு போகக்கூடாது, ஃபோன் கொண்டு போகக்கூடாது, எல்லாத்துக்குமே தெரியும். நினைவூட்டு குறிப்புகள் அடங்கிய கை கடிகாரங்கள். நினைவூட்டு குறிப்புன்னா என்னங்க? மெமரி இருக்கிற டிஜிட்டல் வாட்ச், அதை கொண்டு போகக்கூடாது. பழைய அனலாக் வாட்ச் கொண்டு போகலாம். ஒரு சில இடங்களில் அனுமதிப்பாங்க, எங்கேயாவது ரேராக வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி வந்து வாட்ச் அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ணுறாங்களோ இல்லையோ நீங்கள் கொண்டு போங்க, சொல்லி பாருங்கள், இது வந்து அனலாக் வாட்ச் தான் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லி பாருங்கள், அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இல்லைன்னா அப்புறம் நம்ம கழட்டி வச்சுட்டு எழுத வேண்டியது தான், வேறு வழி இல்லை. அதுக்காக கொண்டே போகாமல் இருக்கக்கூடாது. சரிங்களா? கொண்டு போங்க. அடுத்தது மோதிரத்தை மோஸ்ட்லி வந்து போட்டுட்டு போகாதீங்க, அது வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மின்னணு சாதனம் கொண்டு போகக்கூடாது, புக்கு கொண்டு போகக்கூடாது, இல்லை கைப்பைகள் எதுவும் கொண்டு போகக்கூடாது, எதையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வேறு இதெல்லாம் வந்து ஏதாவது கொண்டுட்டு போகிறோம், அவங்கள தாண்டி நம்ம கொண்டுட்டு போகிறோம்னா நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து டீபார் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்கோடை டேமேஜ் பண்ணுறது, அதே மாதிரி ஆன்சர் சீட்டை கொடுக்காமே கொண்டுட்டு போயிடுறது, இந்த மாதிரி நடந்தாலுமே கண்டிப்பாக நம்மளை வந்து டீபார் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எந்த வகையில் வந்து நம்மளுடைய OMR சீட்டையும் நம்மளையும் வந்து டீபார் பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காங்க. அடுத்தது 9வது பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். குற்றவியல் நடவடிக்கை எடுக்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. தவறான நடத்தை, நம்ம யாருமே அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து நல்ல ஜென்யூன் பர்சன் தான். ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி பிற அறிவுரைகளை கொடுத்துருக்காங்க, இதை மட்டும் நம்ம பார்ப்போம். தேர்வு மையத்தை நம்மளால் மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாது. அதாவது நம்ம போய் நம்மளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரூமில் தான் தேர்வு எழுதணும். நான் அங்கே உட்கார்றேன் இங்கே உட்கார்றேன் அப்படின்லாம் உட்காரக்கூடாது. அதே மாதிரி பெற்றோரோடு வரக்கூடிய தேர்வர்களை வந்து தேர்வரை மட்டும்தான் உள்ள அனுமதிப்பாங்க, மற்றபடி பெற்றோரை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. சரிங்களா? வளாகத்துக்குள்ளே கூட அலோவ் பண்ண மாட்டாங்க, கேட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து என்ன கமெண்ட் போட்டுட்ருக்கீங்கன்னா, சார் நான் வந்து சின்ன குழந்தை சார், பார்த்துக்க ஆளே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. வேறு வழியே கிடையாதுங்க. குழந்தைன்னு சொன்னால் அப்பா அல்லது அம்மா யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து, இல்லை சகோதரி யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வாங்க. 3 மணி நேரம் குழந்தைய வெளியே வச்சுட்டு தான், அதாவது அதுவும் வந்து அதாவது வளாகம், அந்த கேம்பஸை விட்டு வெளியே தான் நம்மளை வந்து உட்கார வச்சுருப்பாங்க. வெளியே உட்காந்துட்டு தான் அவங்க வந்து திருப்பி உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் மட்டும்தான் போக முடியும், மற்ற யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள். அடுத்தது இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்வு கூட அனுமதி சீட்டு, அந்த அனுமதி சீட்டை தங்களது பாதுகாப்பில் நிரந்தரமாக வச்சுக்கணும். எதை? ஹால் டிக்கெட்டை. ஹால் டிக்கெட்டை நிரந்தரமாக பாதுகாப்பாக வச்சுக்கணும். TNPSC கேட்குற நேரத்தில் அந்த தேர்வு கூட அனுமதி சீட்டை நம்ம சமர்ப்பிக்கணும். தெளிவாக சொல்லிட்டாங்க. நான் நேற்று வீடியோலையும் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நேற்று வீடியோ பார்க்கலைன்னா கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நேற்று சொல்லிட்டேன், இன்றைக்கி சொல்லிட்டேன். நீங்கள் வந்து நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை வந்து பத்திரமா சேவ் பண்ணி வைக்கணும். அது அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நகல் எடுத்து கூட வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, டிஜிட்டலாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, டிரைவில் வச்சுக்கோங்க, எங்கே வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்து இங்கே கொடுத்துருக்கிறத மட்டும் பாருங்கள். அதாவது நம்மளை ஃபோட்டோ எடுக்க வருவாங்க, ஃபோட்டோ வீடியோ எடுக்க வருவாங்க. அவங்க வரும்பொழுது நம்மளுடைய நம்பர் தெரிகிற மாதிரியும் நம்மளுடைய ஃபேஸ் தெரிகிற மாதிரியும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே வந்து சில வந்து விதிவிலக்கை கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம பார்ப்போம். அரசாணை நிலை எண் 49, அதாவது ஜிஓ நம்பர் 49 என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, 40%க்கும் கீழே குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிக்கும் தமிழ் தகுதி தேர்வு எழுத வந்து விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே அது கிடையாது. அதாவது நம்ம எக்ஸாம் வந்து அப்ளை போடுவோம் இல்லைங்களா, அந்த அப்ளிகேஷன் போடும்பொழுதே நம்ம வந்து கொடுத்துருப்போம், இந்த மாதிரி எனக்கு விதிவிலக்கு கொடுங்க, நான் இந்த மாதிரி வந்து எனக்கு மாற்றுத்திறனாளி இருக்கேன்னு சொல்லி நம்ம ரெக்வஸ்ட் முன்னாடி கொடுத்துருப்போம். அதை TNPSC accept பண்ணியிருக்கணும். அப்படி முன்னாடியே கொடுத்துருந்தா மட்டும்தான் நமக்கு எலிஜிபிள். சும்மா இன்றைக்கி போயிட்டு நான் மாற்றுத்திறனாளி தான், நான் வந்து இதெல்லாம் வந்து அனுபவிக்கலாமான்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது. சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஜிஓ நம்பர் 8 அது என்ன சொல்லுதுன்னா, பொதுப்பாட தாள் எழுதும் பொழுது 3 மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் ஈடு செய் நேரம் வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை எக்ஸஸாக கொடுக்கலாம், 1 hour வந்து எக்ஸஸாக கொடுக்கலாம். பட் எனக்கு சரியாக தெரியல, இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஸோ நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய இதுலேயே போட்டிருக்குங்க, உங்களுடைய ஹால் டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதுலேயே போட்டிருக்கோம் நீங்கள் எவ்வளோ நேரம் எழுத போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து TNPSC சொல்லியிருக்கிற சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் போய் நல்லா எக்ஸாம் எழுதுங்க, நல்லா தேர்வை எழுதுங்க. All the best. நல்லா வந்து மைண்டை ஃப்ரீயாக வைங்க, சும்மா தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாதீங்க. சரிங்களா? அதாவது நம்ம எல்லாத்தையுமே படிச்சிட்டோம், எல்லாமே நமக்கு தெரியும், அந்த ஒரு எண்ணத்தோடயே போங்க. தெரியலினாலும் எப்படி வந்து ஆப்ஷன்லேருந்து நம்ம வந்து விடையை கொண்டு வர்றது அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிடுவீங்க. சரிங்களா? அதாவது இப்போ நம்ம படித்தது வந்து அதுவா இதுவான்னு 2 ஆப்ஷனில் கன்ஃபியூஷனாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம எப்படியுமே அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ நம்பிக்கையாக போங்க. இது வந்து குரூப் 4 தேர்வு தான், அந்த அளவுக்கு கஷ்டமாலாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் போய் பார்த்துட்டு அப்புறம் வருவீங்க, அட இதுக்காடா நம்ம இப்படி வந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து சந்தோஷமாக போங்க, சந்தோஷமாக எழுதிட்டு வாங்க, ஒரு ஜாலியாக போயிட்டு வாங்க. சரிங்களா? சும்மா டென்ஷன் ஆகிட்டு இதுதான் வாழ்க்கை, ஐயோ ஆஹா ஓஹோ அப்படின்ட்டுலாம் போகாதீங்க. நீங்கள் இவ்வளோ நாள் டைம் கொடுத்தாங்க டிஎன்பிஎஸ்சி, யோசிச்சு பாருங்களேன். வழக்கமாக டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு 70 நாள் தான் டைம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை எத்தனை நாள் கொடுத்தாங்க? இந்த முறை நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம், 5-6 மாதம் டைமே நல்லாவே கொடுத்துட்டாங்க. அப்போ இவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்காங்க, நம்ம இவ்வளோ நாள் நம்ம படிச்சிருக்கோங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஜாலியாக போய் சந்தோஷமாக எழுதிட்டு வாங்க. எல்லாருமே சந்தோஷமாக வெற்றி பெறுங்க. நல்ல போஸ்டிங்கில் வந்து உட்காருங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களுடைய சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சி சார்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். நல்லா வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வாங்க. All the best.